மாதிரி காட்டியிருக்காங்க. இந்திரா காந்தியோட கம்பீரம் அந்த பாத்திரத்துல இல்ல அப்படின்லாம் சொல்றாங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்திய மாணவர்கள்கிட்ட அப்ப முதல்வராக இருந்த பக்தவச்சலம் எவ்வளவு கொடூரமா நடந்துகிட்டாரு, எவ்வளவு கன்னிங்கா இருந்தார் அப்படிங்கறதெல்லாம் காட்டியிருக்காங்க. இதுக்கப்புறமும் காங்கிரஸ் எப்படி திமுக கூட்டணியை தொடர்றாங்க, இந்த படத்தை ஏன் திமுக திரும்ப திரும்ப கொண்டாடுறாங்க, அப்ப அவங்க மனசுக்குள்ள காங்கிரஸ் எதிர்ப்பு உணர்வு இன்னும் அப்படிதான் இருக்கா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வந்திருக்கு. இதுக்கு நடுவுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன கவனிக்கணும்னா, அண்ணாமலை போய் மும்பை கார்பரேஷன் எலெக்ஷன்ல பேசும்போது மும்பை என்பது வந்து ஒரு மராட்டியர்களுக்கு மட்டுமே சொந்தமான நகரம் கிடையாது, அது ஒரு சர்வதேச நகரம், இன்டர்நேஷனல் பினான்சியல் சிட்டின்ற மாதிரி ஏதோ பேச போய் அங்க இருக்கிற மராத்திய உணர்வாளர்களுக்கு ரொம்ப கோவம் வந்திருக்கு. குறிப்பா சிவசேனா வந்து பயங்கர ஆத்திரமாயிட்டு அண்ணாமலை வந்து இனிமேல் பாம்பேக்குள்ளேயே விடமாட்டோம்லாம் பேசுறாங்க, வந்தா காலை வெட்டுவோம்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. சிவசேனா மராட்டியர்களுக்கு ஆதரவாக ஒரு காலத்தில் நடத்திய போராட்டம்லாம் இப்ப திரும்ப ஞாபகத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதை ஒரு தேர்தலுடைய பேசுபொருளா மாத்திக்கிட்டு இருக்காங்க. ஆக மொழி என்பதோ இல்ல ஒரு தமிழன் மராத்தி அப்படிங்கிற இனம் என்பதோ அரசியல்ல எந்த அளவுக்கு பயன்பட்டிருக்கு.